நான் ஒரு பயங்கரமான கதை, திகில் கதை சொல்ல போகிறேன். ஒரு கிராமத்தில் அருகே ஒரு ஆறு இருந்துச்சு. அந்த ஆற்றை பார்த்து எல்லாரும் ரொம்ப பயந்தாங்க. அந்த ஆற்றுல இரவு நேரத்தில் யாரும் இறங்கக்கூடாது. ஏனென்னா அங்கே வாழும் நதி ஆவி, அந்த ஆற்றுல ஒரு ஆவி சுற்றிக்கிட்டு கிடக்கு. ஒரு நாள் மூன்று ஆண்கள் எச்சரிக்கையாக அவமதித்து எல்லாம் போகக்கூடாதுன்னு சொன்னாங்க. இருந்தும் அவங்க மூணு பேரும் ஆற்றை கடக்க ட்ரை பண்ணாங்க. அப்போது முதல் மனிதன் தண்ணீரில் இறங்கினான். இறங்கிய உடனே யாரோ கால்களை பிடித்து இழுக்கிற மாதிரி இருந்துச்சு. அவன் பயந்தபடி ஐயோ காப்பாத்துங்க காப்பாத்துங்க அப்படின்னு கத்தினான். அடுத்த நொடியே அவன் குரல் முற்றிலும் அமைதியாகி போனது. ஏன்னா அவன் உள்ளுக்க அந்த பேயை இழுத்துட்டு போயிருச்சு. அடுத்து அந்த இரண்டாவது மனிதன் திரும்பி பார்க்க தண்ணீரில் ஆழத்தில் சிவப்பு கண்கள், ஒரு நீண்ட நீளக்கை மேலே வந்தது. அவன் தோளில் வலுவாக பற்றி பிடித்தது. அவன் தப்பிக்க முயன்றான். என்னை காப்பாத்துங்க என்னை காப்பாத்துங்கன்னு சொன்னான். ஆனால் அந்த நதியாவி அவனை தண்ணிக்குள்ள கீழே இழுத்து சென்றது. அப்போது கடைசியாக இருந்த மனிதன் ஓடினான், ஓட முயன்றான். அப்போது அந்த ஆவி அவன் பின்னால் அப்படியே நின்றிருந்தது. வெளியே தெரிந்தது நீண்ட நாக்கு, கூர்மையான பற்கள், உருட்ட கண்கள், சிவப்பான கண்களோடு இருந்துச்சு. அங்கே இங்கே யாரும் தப்பிக்க முடியாது என்று அந்த ஆவி ஆக்ரோஷமாக சிரித்தது. உடனே அடுத்த கணமே அவனும் தண்ணீருக்குள் மறைந்தான். அந்த நாள் முதல் உங்களுக்கு இந்த காம்படிஷனுக்காக ஏகப்பட்ட ப்ரைஸஸ் காத்துக்கிட்டு இருக்கு.